அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai police academy Thiruvarur. So நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிப்பு வெளியே வந்துருச்சு. என்ன வெப்சைட்டில் வந்து என்ன பண்ணாமல் இருக்காங்க, அப்டேட் பண்ணாமல் இருக்காங்க. சீக்கிரமாக அப்டேட் பண்ணிவிடுவாங்க. இந்த நோட்டிஃபிகேஷனில் டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு எவ்வளோ வேக்கன்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதில் உமன்ஸுக்கு எவ்வளோ வேக்கன்சி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த முறை தான் வந்த நோட்டிஃபிகேஷனில் அதிகமான வேக்கன்சி. ஸோ 1299 ப்ளஸ் 53, ஓகேவா? ஸோ அந்த 1299 நம்ம பார்த்தோம்னா மென்னு உமன் என்ன பண்ணிட்டாங்க, டேரெக்டாக பிரிச்சுட்டாங்க, ஓகேவா? இதில் ஃபுல் அண்ட் ஃபுல்லு தாலுக்கு ஏஆர் தான். சப்போஸ் இந்த 1299 நமக்கு வந்து எஸ்எஃப்ஓ இல்லை வந்து ஜெயிலரோ விட்டுருந்தாங்க அப்படின்னா அதில் நமக்கு ஒரு 40-50 வேக்கன்சி போயிருந்துருக்கும். ஸோ இது நமக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு ஃபுல் வேக்கன்சியுமே எவ்வளோ டோட்டல் வேக்கன்சியோ அதில் 20% நமக்கு. ஸோ 1299 அப்படிங்கிறது இதில் டோட்டலாக 20% கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு 260 வேக்கன்சிட்ட வரும். ஸோ இந்த 260 வேக்கன்சி அப்படிங்கிறது நமக்கு ஒரு எஸ்ஐ ரெக்ரூட்மெண்ட் ஈக்குவலானது. 2022 பார்த்தோம்னா 444 வேக்கன்சி மட்டும்தான் என்ன பண்ணாங்க, அறிவிப்பு விட்டாங்க. எதுக்கு அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, ஸோ போன வருடத்தை விட இந்த வருடம் வந்து டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு அப்ளை பண்ணுற கேண்டிடேட்ஸோட எண்ணிக்கை கட்டாயம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ நிறைய பேர் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த 260 வேக்கன்சிலே நம்ம ஈஸியாக பாஸ் ஆகிடலாம். அதுதான் நமக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போ வேக்கன்சி கம்மியாக இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ 444 வேக்கன்சி அப்படின்னா டோட்டலாகவே 80 வேக்கன்சி தான். ஸோ 80 வேக்கன்சி எங்கே இருக்குது, 260 வேக்கன்சி எங்கே இருக்குது? உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 மடங்கு கிட்டத்தட்ட வேக்கன்சி வந்திருக்கு. இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், பயன்படுத்திங்க. அது உமன்ஸுலாம் பார்த்தோம்னா உமன்ஸுக்கு நிறைய வேகன்சி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 80 வேகன்சி உமன்ஸுக்கு மட்டுமே கொடுத்துருக்காங்க. ஸோ 390 20% பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 78 வேகன்சி. ஸோ department quota SI படிக்கிற நண்பர்கள் தயவு செய்து என்ன பண்ணுங்கள், இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திங்க. உங்களுக்கான பதிவு தான் இது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அடுத்தது நோட்டிஃபிகேஷன் 2026 வருமா வராதான்னு தெரியாது. அடுத்து எலெக்ஷன் இருக்குது. அடுத்து மெயின்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, கட்டாயம் மாற்றங்கள் tnusrb மட்டும் புதுசு புதுசாக இது மாற்றங்கள் கொண்டு வந்துகிட்டே இருப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த மாற்றத்துக்கு நம்ம வந்து அடாப்ட் ஆகிடுவோம். இப்போ இவ்வளோ நாள் நம்ம ஓல்டு லா படிச்சுட்டு இருந்தோம், திடீர்னு நியூ லா அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம எவ்வளோ சீக்கிரமாக நம்ம என்ன பண்ணிட்டோம், நியூ லாவுக்கு நம்மளை மாற்றிக்கிட்டோம். ஸோ அதே போல் மாற்றங்களை பொறுத்தளவுக்கு காவல்துறைக்கு வந்து சாதாரண விஷயம். இந்த வேக்கன்சியை பயன்படுத்தி என்ன பண்ணுங்கள், படிங்க. நம்முடைய அகாடமியில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, உங்களுக்கு online class, offline class, test batch எல்லாமே என்ன பண்ணிட்டுருக்கோம், டிபார்ட்மெண்ட் கோட்டா, ஓப்பன் கோட்டா கொடுத்துருக்கோம். இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திங்க. ஸோ மேக்ஸிமம் எக்ஸாம் டேட் எப்போ இருக்குது வாய்ப்பு இருக்குது அப்படின்னா ஜூலை ஆர் ஆகஸ்ட் மந்தில் நமக்கு இருக்கும். ஓகே தானே?
ஸோ 3/5/2025 NOC என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அப்ளை பண்ணுறதுக்கு சொல்லிவிடுவாங்க, நம்ம டிஸ்ட்ரிக்டில் சொல்லிவிடுவாங்க. ப்ராப்பராக நீங்கள் என்ன பண்ணுங்கள், என்ஓசி வாங்கி எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுங்கள். அதான் ரொம்ப முக்கியமானது. முன்னாடி என்ன பண்ணிவிடுங்க, எக்ஸாமுக்கு லாஸ்ட் டேட்டுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிவிடுங்க. ஒரு ப்ராப்பராக பிளான் பண்ணி என்ன பண்ணுங்கள், திட்டமிட்டு படிங்க. லீவ் வந்து என்ன பண்ணுங்கள், மேக்ஸிமம் போட்டு படிங்க. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா காம்படிஷன் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம எக்ஸாமில் ஒரு 150, 148 ப்ளஸ் 150 ப்ளஸ் எடுத்தோம் அப்படின்னா கட்டாயம் நம்ம என்ன பண்ணலாம், பாஸ் பண்ணலாம். தொடர்ச்சியாக படிங்க. உங்கள் அனைவருக்கும் வெற்றி வாழ்த்துக்கள்.